அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கு எப்பொழுது தொழுகை நேரத்தை அடைகிறார்களோ அங்கேயே தொழுகையை நிறைவேற்றக்கூடிய வழக்கமுள்ளவர்களாக இருந்தார்கள் என அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 428. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தகுந்த காரணமில்லாமல் ஒருவர் தொழுகையை தாமதப்படுத்துவது நல்லதல்ல என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த செயல் நமக்கு மிக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறது. ஜமாத் தொழுகைக்கென்று நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தை எதிர்பார்த்து காத்திருப்பது போன்ற நியாயமான காரணமில்லாமல் ஒருவர் தொழுகையை தாமதப்படுத்தக்கூடாது. அதிலும் வீட்டிலேயே தொழக்கூடிய ஜமாத் தொழுகை வலியுறுத்தப்படாத பெண்கள் தொழுகை நேரம் வந்தவுடன் அதை நிறைவேற்றுவதே சிறந்தது. பிறகு தொழுது கொள்ளலாம் என்று தாமதித்தால் பல நேரங்களில் சோம்பல்தனத்தின் காரணமாக தொழுகையை அறவே விட்டுவிடக்கூடிய நிலைக்கும் தள்ளப்பட்டு விடுகிறார்கள். எனவே இயன்றவரை நேரம் வந்தவுடன் தொழுகையை நிறைவேற்ற அனைவரும் முயற்சிக்க வேண்டும் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். காரணமில்லாமல் தொழுகையை தாமதப்படுத்துவது நயவஞ்சகத்தனத்தின் அடையாளம் என்ற கருத்தில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி முஸ்லீம் எனும் நூலில் இடம்பெற்றிருப்பதை அறியலாம். எனவே நேரம் வந்தவுடன் தொழுகையை நிறைவேற்ற முயற்சிப்போம்.